இந்த ரொம்ப படிச்ச சில பேருக்கு நிறைய திமிரு இருக்கும். இவெல்லாம் என்ன ஒண்ணும் படிக்காதவன், ஒரு மண்ணு தெரியாதவன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான். ரொம்ப படிச்சவன். ஒண்ணு இல்ல, 100 ஆடு மேய்க்கிறவர்கிட்ட போய் பேசி பாருங்க. 100 ஆடு மேய்க்கிறார் பாருங்க, அவர்கிட்ட போய் பேசி பாருங்க. இவ்வளவு படிச்சவங்க நீங்க இங்க இருக்கிறீங்களே, 100 ஆட்டுல ஒரு ஆடு காணாம போச்சுன்னா எந்த ஆடுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? ஆடு மேய்க்கிறவர்கிட்ட போங்க, 100 ஆட்டுல கொம்பன் மூக்கன் ஒவ்வொன்றுக்கு ஒரு பேர் வச்சிருப்பான். எந்த ஆடு காணும்னு கரெக்டா சொல்லுவான். 100 ஆடுகளும் ஒன்று போல் இருந்தாலும், உதாரணத்துக்கு கூட ஆடு வேண்டாம்பா, 100 மாடுகளும் ஒன்று போலவே இருந்தாலும், இப்ப யோசிச்சு பாருங்க, அவன் 100 மாடு ஒன்னா இருந்தா கூட நமக்கு வித்தியாசம் தெரியாது. நீ MA PhD, நீ ஜுவாலஜி கூட படிச்சிருப்ப, எல்லாம் சரி, 100 எரும மாடு ஒன்னா நின்னா உனக்கு வித்தியாசம் தெரியாது. அதை மேய்க்கிறார் பாருங்க, அவருக்கு தெரியும். இப்ப சொல்லட்டுமா, அவரிடத்தில் இருக்கிற அந்த சிறப்பு அறிவு உன்னிடத்தில் இல்லை என்பதை நீ தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரிடத்தில் ஒவ்வொரு விதமான அறிவு, கல்வி, ஞானம் இந்த உலகத்தில் தரப்பட்டிருக்கிறது. அப்ப மனுஷன் நம்ம எப்படி தப்பா எடை போட முடியும்? அதனால்தான் திருவள்ளுவர் டிக்ளேர் பண்ணார் சமூக நீதிய, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும். அப்ப தனி மனிதனுக்கு திருக்குறள் சொல்லப்பட்டதா, சமூகத்துக்கு சொல்லப்பட்டதா? இப்ப தீர்ப்புல ரெண்டு பகுதி வரை சமூகம் திருக்குறளை குறைவாக பயன்படுத்தியது, தனி மனிதர்கள் திருக்குறளை எடுத்துக்கொண்டு வாழ்வில் உயர்ந்தார்கள். ஏன்? படிச்சவன் திருக்குறளை எடுத்துக்கிட்டான். நான் மாண்பமை முதல்வர் இடத்துல இந்த நேரத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறேன். முதல்வரை பார்த்தா எப்படியும் ஒரு கோரிக்கை வைக்கணும் இல்ல, அதனால ஒரு கோரிக்கை வைக்கிறேன். 12th, அதாவது +2 படித்து முடிப்பதற்குள்ளாக அறத்துப்பாலையும் பொருட் மாணவர்கள் மனப்பாடமாக சொல்ல வேண்டும் என்பதை கட்டாயமாக நம்முடைய பாடத்திட்டத்தில் கொண்டு வர வேண்டும். அறத்து சும்மா ரெண்டு மனப்பாட பகுதி ரெண்டு பாட்டு வச்சா போறாது. அறத்துப்பாலையில படிக்கிற மாணவர்கள் முழுக்க மனப்பாடம் பண்ணி ஆகணும். எப்படி? மனதில் நின்றால்தான் வாழ்க்கையில் அவர்கள் அதை கடைபிடிக்க முடியும். புத்தகத்தில் இருக்கும் என்றால் அது மத்தகத்துக்கு வராது, ஆனால் மத்தகத்தில் இருக்கும் என்றால் அது வாழ்க்கைக்கு வரும். எனவே தமிழ்நாட்டு பிள்ளைகள் பள்ளி படிப்பை முடிப்பதற்குள்ளாக அவர்கள் அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் கட்டாயமாக மனப்பாடம் செய்வதற்குரிய ஒரு வழிமுறையை, தமிழனுக்கு எது வேதம் அப்படின்னு கேட்டா திருக்குறள் என்று வர வேணும். மறைன்னு சொன்னா அதை நினைவுல வச்சிருக்கணுமா இல்லையா? அதை மனப்பாடம் பண்ணிருக்கணுமா இல்லையா? அதனால தமிழ்நாட்டில் படிக்கிற பிள்ளைகள் அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் மனப்பாடம் செய்வதற்குரிய வழிமுறையை நாம் கண்டறிந்தாக வேண்டும் என்ற பணிவான வேண்டுதலை அவருக்கு இந்த இடத்துல வச்சுக்கிறேன். இப்ப நான் அந்த தீர்ப்பினுடைய கடைசி பகுதி, இவங்கெல்லாம் இந்த ஒன்னு சொல்றேன் ஒன்னு சொல்றேன்னு நீட்டினாங்கல்ல, அப்ப நான் மட்டும் ஏன் ஒன்னு சொல்றேன் ஒன்னு சொல்றேன்னு நீட்டக்கூடாது? அவங்கள மாதிரி தானே நானும் இருக்க முடியும். வக்கீல் தானே ஜட்ஜா வருவாங்க, அதனால அவங்கள மாதிரி தான் நானும் சொல்ல முடியும். ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன் சார். திருக்குறளுடைய தனி மனித அறங்களை நிறைய பேர் பின்பற்றி மேல வந்தாங்க. ஏன் விவேகானந்தரே அவர் அதை படிச்சாரோ படிக்கலையோ, ஆனா அந்த மாதிரியான அறங்களை பின்பற்றி தான் தெய்வ நிலை பெற்றார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற எல்லைக்கு வந்தார்.